Suma's Kaimanamல இன்றைக்கி வெந்தயக்கீரை கூட உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு சாதம், சப்பாத்தி, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு மசாலா எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்குமே ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மசால் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய கட்டளவுக்கு வெந்தயக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து தனியாக வச்சுருக்கோம். ரொம்ப பார்த்திங்கன்னா முத்தின கீரையை எடுக்காமல் ஒரு நடுத்தர முத்தின கீரையை மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மசால் நல்லாவே இருக்கும். நம்ம முடிஞ்ச வரலும் இதை ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்டு அதிகமாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தண்டு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் தண்டை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தலை மட்டும் கூட எடுத்து ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எடுக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் அளவு கம்மியாக தான் கிடைக்கும். கொஞ்சம் இளங்கீரையை எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு தண்டு டக்குன்னு வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக சாப் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கரில் ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு நான் வந்துட்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணிட்டு சேர்த்து வேக வச்சுக்க போகிறேன். நீங்கள் சின்ன சைஸ் உருளைக்கிழங்கா இருந்துச்சுன்னா ரெண்டோ இல்லை மூணோ சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்துட்டு நம்ம நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு விசில் விட்டு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு சாப்பரில் பத்து பல் அளவுக்கு பூண்டு, இது கூட ரெண்டு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாப்பர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு சேர்த்துட்டு சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் பூண்டு இஞ்சியை வந்துட்டு தட்டியோ இல்லை வந்துட்டு ஃபைனாக சாப் பண்ணியோ எடுத்துக்கலாம். இப்போது இதை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மசால் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூடுதலாக கூட வெங்காயம், பூண்டு, இஞ்சியெல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா உரிச்சிட்டு மசிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதை தண்ணியில் போடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். நமக்கு இது கடைசியாக தான் தேவைப்படும். அதனால் ஆறுன வாட்டி மசிச்சு எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்து மசால் செய்யறதுக்காக ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடாகட்டும். இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகி வந்த வாட்டி இதில் தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூனுக்கு சீரகத்தை சேர்த்துட்டு சீரகம் கொஞ்சம் நல்லா செவந்து வெடிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா இதில் காரத்துக்கு ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நம்ம ஏற்கனவே ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் லைட் கோல்டன் ப்ரௌனாக வர வரலும் நல்லா இதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மசால் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு செஞ்சோம் அப்படின்னா தாராளமாக அஞ்சுலேருந்து ஆறு பேர் நம்ம சாப்பிட்றது அளவுக்கு நமக்கு மசால் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியை நம்ம ஃபைனாக சாப் பண்ணிட்டோ இல்லை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டோ இதில் சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாப்பரில் கூட நல்லா ஃபைனாக சாப் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியை அரைச்சி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், ஃப்ளேவருக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதில் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். தேவை அப்படின்னா திரும்ப கூட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரலும் வதங்கட்டும். நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. மூடி போட்டுடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆன வாட்டி இதில் நம்ம ஏற்கனவே ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயக்கீரை இது கூட சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரையை சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வதக்கிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினாலே நமக்கு வெந்தயக்கீரை நல்லா வெந்து வந்துடும். நமக்கு கொஞ்சம் முத்துன கீரையை எடுக்கிற மாதிரினா கொஞ்சம் அதிகமாக வேக விடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பிஞ்சு கீரையை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா சுருண்டு நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் ஃப்ளேமை லைட்டாக ஹை ஆக்கிட்டு கிளறி கொடுத்துட்டே இருந்தோம்னா நமக்கு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வதங்கி சுருண்டு வந்துடும். நமக்கு ஒரு கட்டளவுக்கு கீரையை நல்லா தண்டோடு சேர்த்தனால நமக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்குது. நீங்கள் தண்டு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துற மாதிரினா கொஞ்சம் கூடுதலாக கீரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த வாட்டி இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு தோல் உரிச்சு மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்துட்டு ரொம்ப ஃபைனாக மசிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா மசிச்சுட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் கால் கப் அளவுக்கு கடல மாவு சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து இதை கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சி எடுத்துகிட்டு இந்த மசால் கூட சேர்த்த போகிறோம். இந்த மாதிரி கடல மாவு கரைச்சி சேர்க்கறனால ஒன்று நமக்கு நிறைய கிரேவி கிடைக்கும், கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்துட்டு இந்த வெந்தயக்கீரையில் லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி உருளைக்கிழங்கும் கடல மாவும் நம்ம சேர்த்துறதுனால பார்த்தீங்கன்னா துளி கூட அது இருக்காது. நமக்கு கடல மாவு சேர்த்துறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க போகிறோம். தண்ணியை முதல்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு தேவை அப்படின்னா திரும்ப சேர்த்துக்கலாம். இதில் நான் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு கூட உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம திரும்ப தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு திக்காயிடும். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம விருப்பம் தான், நம்மளோட திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கடல மாவு சேர்த்துக்கனால பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதுக்கு தகுந்தாப்புல தண்ணியை சேர்த்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளோட கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை ரொம்ப ஹையாக வச்சிட வேணாம், கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதி விடுற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணியை தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு திரும்ப தேவை அப்படின்னா உப்பு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா திக்னஸும் கரெக்டாக வந்துருச்சு. நல்லா நமக்கு அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றக்கோ, தோசை கூட, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்கும். இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு லைட்டாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு பேனை ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் பெருசாக தாளிப்புக்கெல்லாம் எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரெட் சில்லி பவுடர் வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு இருந்தோடனே இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து இந்த மசாலா சேர்த்துடலாம். இந்த மாதிரியான தாளிப்பை நம்ம கடைசியாக கொடுக்குறதுனால கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் தேவை அப்படின்னா இந்த மாதிரி தாளிச்சிட்டு சேருங்க. இல்லை அப்படின்னாலும் ப்ளைனாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது வந்துட்டு ஆப்ஷனல் தான். பாருங்கள், சிம்பிள் அண்ட் ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் வெந்தயக்கீரை கூட உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்ச மசால் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்கள் விருப்பம் போல் தோசைக்கோ சப்பாத்திக்கோ இல்லை ரைஸ்க்கோ எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும்.